ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். முரளிக்கு சரியான ஆப்புங்க. தானே சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ராகவையும் அபியும் பிரிக்க நினச்சி பயங்கரமான திட்டம் போட்டுறாரு. அந்த திட்டத்தில் சிவராமன் அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சிடுறாங்க. அதனால ராகவ் அபியை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா வெடிக்கும், சண்டை வரும், அப்படியே ஏதாவது ஆகும்னு பார்த்தாங்க. அதுக்கு நேர் மரம் அப்படியே அலேக்கா அபியை தூக்குற அளவுக்கு போயிடுது. பார்த்தா அழகாக தூக்கிட்டு போய் ராகவ் பார்க்குற பார்வையில் அப்படியே சொக்கி போயிடலாம், அந்த அளவுக்கு பார்க்குறாங்க. வச்சனடா செஞ்சனா அப்படிங்கிற மாதிரி முரளியை முறைச்சி பார்த்துட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போயிட்டு ஆள் ஆளுக்கு இப்படி குழம்பி தவிக்கிறாங்க. அனு ஆகாசு இங்கிட்டு ஆ ராகவும் அபியும் எப்படி யார் இந்த வக்கீல் அனுப்பியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாங்க, நான் கண்டிப்பாக அக்காவுக்கு எதிராக நான் பண்ணவே இல்லை. எப்படிம்மா அக்கா கிட்ட இருந்த இந்த மாதிரி அதுவும் பப்ளிக்காக சொன்னால் அக்கா என் மேலே கோவிக்காதா? இது ஏன் அக்காவுக்கு புரிய மாட்டேங்குது? அதுதான் யார் பண்ணியிருப்பா, கண்டிப்பாக இது முரளி தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவரால் தூங்கவே முடியலை. அக்கா அப்படி என்ன என்ன தப்பாக நினச்சிருப்பாளே, நான் எந்த தப்பும் பண்ணலை அபி, ஐயோ நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, பேசாமல் இருங்க, அவன் முகத்திரையை கிழிச்சு எடுக்கிறேன் நான் அப்படின்ட்டு இருக்காங்க. முரளிக்கு செம்ம சந்தோஷம். அப்பாடா இதுதான் ஆரம்பம்னுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அழுகுறாரு. அழுகாதீங்க அழுகாதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கா. ஏன் இப்படி பண்ணணும், இந்த முரளியை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில என்ன பண்ணுறாங்க, அப்படியே கண்ணீர் தார தாரையாக ஊத்துதா, அப்படியே கையை வச்சு தொடச்சி விட்றாங்க. அதுக்கப்புறம் தான் மடியில் அப்படியே தூக்கி அப்படியே பக்கத்தில் உட்காந்து மடியில் வச்சுக்கிறாங்க ராகவ. அப்படியே ராகவ பார்க்குறாரு, எனக்கு ஒரு அம்மா மாதிரி நீ இருக்கிற அபி அப்படிங்கல, கண்டிப்பாக நான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு நான் அம்மா மாதிரி இருப்பேங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே ஒரு குழந்தை மாதிரி அழுகுறாங்க. அப்படியே தொடச்சி விடுறாங்க. நான் இருக்கேன் உங்களுக்கு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அக்காவையும் உங்களையும் நான் சேர்த்து வைப்பேன், எப்படியும் உங்களை வந்து நான் பிரிக்கிற கடமையை அவன் பார்க்கலாம், ஆனால் சேர்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன், நீங்கள் பயப்படாதீங்க ராகவ் அப்படிங்கிறாங்க. அழுகாதீங்க ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குனிஞ்சு அப்படியே நெத்தியில் முத்தம் கொடுக்குறாங்க. முத்தம் கொடுத்தோன்னு ராகவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. நான் புரிஞ்சுட்ட பொண்டாட்டி எனக்கு கிடச்சிருக்கிற அபி அப்படின்னு அழுகுறாரு. எங்கள் அக்கா என்னை புரிஞ்சுப்பாளா, கண்டிப்பாக புரிஞ்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கையை எடுத்து தன்னோட கன்னத்தில் வச்சுக்கிட்டு நான் இருக்கேன் ராகவ், நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. Thanks அபி, இன்னைக்கு எனக்கு உன் கூட உன் மடியிலே நான் படுத்துக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அழுகுறாரு குழந்தை மாதிரி. பரவாயில்லைங்க நீங்கள் படுத்துக்கோங்க ஏன் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கையை எடுத்து தன்னோட கைக்குள்ள வச்சுட்டு அப்படியே வருடி கொடுத்து தடவி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக அப்படியே மனசோட மனசார தூங்குறாருன்னு சொல்றாங்க அபி ம அபி மடியிலேயே. அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா அனு அபியும் பேசிகிட்டு இருக்காங்க. இது எப்படி அபி, இது யார் பண்ணியிருப்பான், அவன் தான் பண்ணியிருப்பான், எதுக்காக பாவம் சொத்து புறத்தில் எதுலேயும் பங்கு இல்லைன்னு எப்படி இப்படி சொல்லுவார் அப்படிங்கிற என்னென்னு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. திட்டம் போடுறாங்க. அதே மாதிரி திட்டம் போட்டு ஒரு ஆளை ரெடி பண்ணுறாங்க. நல்லா ஃபுல்லாக மாஸ்க் போட்டுட்டு இந்த மாதிரி முரளிக்கு ஃபோன் பண்ண சொல்கிறாங்களா. முரளிக்கு அந்த ஆளும் ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ண முரளி எடுத்துகிட்டு யார் அப்படின்னு கேட்குறாங்களா. இங்கே பாரு, நீ எதுக்காக அந்த வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க, என்ன நாடகம் ஆடிட்டு இங்கே இருக்கிற, அது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னா அந்த ஆள் முரளி எடுத்த கையோட பார்க்குறான். உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சோன்னே முரளிக்கு அள்ளு விடுது. யார் இது, யாரோ தெரிஞ்சவங்க விளையாடுறாங்களா, நம்மளோட ரகசியம் எல்லாம் தெரியுங்கிறானே, அந்த வீட்டை நீ அழிக்கிறக்காக வந்திருக்கிற, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. உன் ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்குடி, எல்லாத்தையும் நான் சொல்லி அந்த உங்கள் வீட்டில் வந்து சொன்னேன்னா எனக்கு கத்த கத்தையாக பணம் கிடைக்கும், ஆனாலும் அவங்ககிட்ட கொடுக்குறத விட உன்கிட்ட கொடுத்தா அதை விட எனக்கு கிடைக்கும் பணம் அப்படின்னு நம்பி தான் உனக்கு கால் பண்ணுறேன். என்ன சொல்கிற முரளிகிருஷ்ணா, நீ பணத்தை எனக்கு தரியா இல்லை நான் இந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் நான் அங்கே கொடுத்துறவா உங்கள் வீட்டில் அப்படிங்கல, உன் பொண்டாட்டிகிட்ட வந்து கொடுக்கவா அப்படிங்கல. முரளி இருந்துட்டு ஐயோ நீ எதுவும் பண்ணிடாத, நான் வர்றேன், எந்த இடத்துக்கு வரணும், எங்கே தரணும், எவ்வளோ பணம் தரணும் அப்படிங்கிறாங்களா. அவங்களும் ஒரு அமௌண்ட்டை சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வான்னு சொல்லிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, சரின்னு சொல்லிடுறான். அப்பாடா வரத்துக்கு சம்மதிச்சிட்டான். அங்கே பாரு கரெக்டாக நீ மைக்கு செட் பண்ணி விட்டுறாங்க, எல்லாம் ரெக்கார்ட் எடுத்துக்கோ, என்ன பேசினாலும் சரி கரெக்டாக ஒன்று விடாமல் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அபியும் அணுவும் புர்கா போட்டுக்கிறாங்க. அந்த இடத்துக்கு போய் தலைமுறை நின்றுக்கிறாங்க. ஆனாலும் முரளி வந்து கேடி கில்லாடியாச்சு, ஏதாவது உஷாரோட தான் வந்திருப்பான். அங்கே போகிறாங்களா, அங்கே என்ன பண்ணுறான், அவனும் கேள்வி கேட்குறான். இங்கே பார், நீ எதுக்காக இங்கே வந்திருக்க, யார் அனுப்பி இங்கே வந்திருக்க, எனக்கு எல்லாம் தெரியும்னு முரளி கேட்க, சரிங்க யார் அனுப்பி வந்தானே, உங்களோட ரகசியம் எல்லாம் எனக்கு தெரியும் தானே, அதனால நான் கேட்குற பணத்தை நீ கொடுத்துட்டேன்னா உனக்கு நல்லது, இல்லைன்னா நான் அங்கே ஆதாரத்தை அங்கே கொண்டே கொடுத்துருவேன் அப்படிங்கிறானா வந்தவன். அதனால என்ன பண்ணுறான் முரளி, சரி நீ பணத்தை கொடு, வீடியோ கொடு, நான் பணத்தை கொடுக்குறதுக்கு முன்னாடி அப்படிங்கிற, நீ பணத்தை குடியா அப்போ தான் நான் வீடியோ தருவேன் அப்படிங்கிற. முரளி என்ன பண்ணுறான், கரெக்டாக சுதாரிச்சிடுறாங்க. இவன் ஏதோ ஒரு தகர்த்திட்ட வேலை பண்ணுறாங்க, நம்மளை மாட்டி விட பிளான் பண்ணுறாங்க, இது யாரோட வேலையாக இருக்கும், கண்டிப்பாக இது அபியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு, இங்கே பாருப்பா நான் எந்த தப்புமே பண்ணலை, நான் எதுக்காக உனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த பல்ட்டி அடிக்கிறான். என்ன இவன் அப்படியே மாற்றிட்டானே அப்படின்ட்டு, ஏ நீ அதெல்லாம் தப்பு பண்ணலன்னா அப்புறம் எதுக்கு இங்கே வர்ற அப்படிங்கிறாங்களா. நான் வந்தேன்னா என்னை பற்றி யார் இதை மாதிரி சொல்கிறான்னு தெரிஞ்சுக்கிறக்காக வந்திருக்கேன்ப்பா, ஆனால் நீ சொல்லு, நீ தான் யார் யாரோ என் பேரை வேணுக்குனே கெட்ட பேராக்கணும்னு வந்திருக்கீங்க அப்படின்னு முரளி சொல்ல, உன் பேரில் எந்த தப்பு இல்லைன்னா எதுக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. உனக்கு வேணும் வீடியோ வேணும்னா பணம் கொடு, நான் பணம் தரணும் அவசியம் இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலையா அப்படின்னு சொல்ல, போலீஸ் வந்துருச்சு தெரியுமா அப்படின்னு முரளி சொல்லணும். போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ மாட்டோம்னா என்ன ஆகும், இவன்டே மாட்டிக்கிறோம், எல்லாம் தெரிஞ்சு போயிடும், அப்போ அபி மேடம் தான் இப்படி பண்ணான்னு தெரிஞ்சு போயிடும். அந்த ஆள் எழுந்திரிச்சு எஸ்கேப் ஆகி ஓட முரளி பார்க்குறான். நல்ல வேளை போலீஸ்னு ஓடிட்டான் அப்படின்னு முரளி மன மனக்கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். நல்ல வேளை நம்ம போலீஸ்ன்னு சொல்லிட்டோம், என்ன ஆயிருக்கும், ச்சே அவ ஏதோ ஒரு வீடியோ ஆதாரம் ஏதாவது கலெக்ட் பண்ண பார்த்துருக்காங்க, இது கண்டிப்பாக அபியோட வேலையாக தான் இருக்கணும், நம்மளை பற்றி எல்லாமே தெரிஞ்சது அபி ராகவ் இந்த ரெண்டு பேர். ராகவ் அந்த அளவுக்குலாம் வேலை பார்க்க மாட்டான், அந்த அபி தான். ஏ அபி நீ அழகுலையும் சரி அறிவுலையும் சரிடி பயங்கர டேலண்டாக இருக்கடி, இந்த அழகு இந்த திமிரு அறிவு எல்லாமே உங்ககிட்ட என்னை நெருங்கி நெருங்கி வர செய்யுது அபி, உன்னை நான் ஆளாமல் விட மாட்டேன், அடையாமல் விட மாட்டேன்டி, அள்ளி அணைக்காமல் முத்தம் கொஞ்சாமல் விட மாட்டேன்டி அபி அப்படின்னு வெறியாயிட்டு போகிறான். இந்த பக்கத்து ஓடி போனவன் ஐயோ மேடம் அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிடுதுங்க, ஒரு இடத்துல போய் மீட் பண்ணுதுங்க. ஐயோ அம்மா துண்டக்கானன் துணியக்கானன் ஓடி போயிட்டு என்னாச்சு என்னாச்சுங்களா, அட போங்க மேடம், அவன் பெரிய ஜகதால கில்லாடியா இருப்பான் போல இருக்கு, அவனுக்கு எல்லாம் ஏன் கேட்குறீங்க, எல்லாம் தெரியும்னு சொன்னாலும் நான் தெரியும்னு சொன்னாலும் நான் பொய்யா நீ சொல்லிக்கிறேன்னு அடிச்சு பேசுகிறான். அப்புறம் ஏன் இங்கே வந்தேன்னு கேட்டால் என்னை பற்றி யார் இப்படி சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கத்தான் வந்தேன், என்ன என் மேலே பழி போடியா, உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருன்னு பயங்கரமாக பேசிட்டான். அதனால தான் மேடம் நான் வந்துட்டேன் தப்பிச்சுக்கிட்டு, எனக்கு தேவையா மேடம், என்ன மேடம் இப்படிப்பட்ட ஆள்கிட்ட அப்படி சேர்த்து விட்ருக்கீங்க, அப்படியே அந்த பெல்ட் அடிச்சிட்டான் மேடம், அவனுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, அதனால் பார்த்து உஷாராக இருந்துக்கங்க அப்படிங்கல. ஐயோ நாங்கள் பார்த்துக்குறோம் நாங்கள் பார்த்துக்குறோம் நீங்கள் போங்க, தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவரை அனுப்பிடுறாங்க. என்ன அவனு இப்போ பண்ணுறது, அதான் அபி இப்போ அவனுக்கு கண்டிப்பாக நீ தான் அதை பண்ணியிருப்பேன்னு அவனுக்கு தெரியும், அதனால் பார்த்து வீட்டில் வச்சு ஏதாச்சும் ஆட பேசுவானே, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து நொந்துக்கிறாங்க. ச்சே எல்லாம் போச்சே, எதுவும் ஒன்றும் தம் ஒன்று ஒன்றுமே பண்ண முடியல வந்துக்கிட்டு இருக்கையில முரளி பார்க்குறானா, இது அங்கிட்டு இருந்து வந்துட்டு இருக்குதுங்களா, பார்த்துட்டு போடா போடா பொண்ணாக்கு போடா தப்பு கணக்குங்கிற மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கானா, பாத்தியா கரெக்டாக எவ்வளோ திமிரு பாடுறத பாரு அப்படின்னு அனு அபியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. விடு அபி, இப்போ தானே அவன் தப்பிச்சிட்டான், கண்டிப்பாக அவனுக்கு சுயநினைவு இருக்குங்கிறத கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிப்போம். எதை வச்சு கண்டுபிடிக்கிறது? இதுக்கு முன்னாடி இந்த ஆளை யாரையாவது வர வைக்கணும் இந்த வீட்டுக்கு. வர வைக்கல அவன் சகஜமாக வாங்கன்னு கூப்பிட்டுருவானா? கூப்பிட்டதுக்கப்புறம் அப்போ உனக்கு பழைய நினைவு இருக்குது அப்படிங்கிறத மாட்டி விட்டுலாம்ல. வாவ், சூப்பர் சூப்பர் சூப்பர், எப்படி இந்த ஐடியாலாம் உனக்கு தோணுதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நல்ல ஐடியா. இதையே நம்ம யார் இவங்களுக்கு முன்னாடி வந்தவங்க யாராக இருக்கும், யாரை நம்ம ஆ அவங்களோட கல்யாணம் அதுக்கு வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள யாராவது வா வா வீடியோ எடுத்து பார்ப்போம். கல்யாண நாள் அன்னைக்கு வந்த வீடியோ ஆல்பத்தில் எடுத்து பார்த்தா அந்த ஃபோட்டோலாம் தெரியும். கண்டிப்பாக நான் ராகவ்கிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு மறுநாள் நைட்டு வர்றாங்களா, ராகவ் வந்து படுக்க போகிறாரு. ராகவ்கிட்ட போயிட்டு, ராகவ் ராகவ் எனக்கு அந்த கல்யாண வீடியோ ஆல்பம்லாம் இருக்கா, எனக்கு வேணும். எதுக்கு அபி? எனக்கு ப்ளீஸ் வேணும் அப்படிங்கிறாங்க. சரி நான் எடுத்து தரேன் இரு அப்படிங்கிறாரா. எடுத்து தர்றாங்க. அதை பார்க்குறாங்க ஒன்றுன்னா யாரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க யார் நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கா, வர்ற மாதிரி இருந்தால் அவங்கள கூட்டியாந்தா இவர் அவங்கள கூப்பிட்டான்னு பார்த்தோன்னு பேசணும் அந்த மாதிரி செக் பண்ணிட்டு இருக்காங்க அபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.